இருளில் ஒரு மனுஷன் உட்கார்ந்திருந்தா அடுத்து என்ன சம்பவிக்கும் என்று அவனுக்கு தெரியாது. அவன் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டியதுதான். என்னைக்கு நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வரும், காத்திருக்க வேண்டிய வாழ்க்கை தான். அந்த இருள் சூழ்ந்து கொண்டே இருக்க என்னைக்காவது ஒரு வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில வந்துராதா? நம்மளால சுயமா ஒரு காரியத்தை செஞ்சிட முடியாதா? யாருடைய துணையும் இல்லாம என்னால ஒரு காரியத்தை முடிவு செய்து நடக்க முடியாதா என்று ஆசை இருக்கும். அதுதான் அந்த இருள் செய்கிறது. பிசாசு பல விதங்களில் போராடுகிறான், பல விதத்துல போராடுகிறான். மனுஷர்களும் உங்களை போராடி போராடி ஒரு கட்டத்துல நீங்க சொல்லிட்டீங்க, இனிமே என்னால முடியல, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, என்னால முடியல. இன்னைக்கு அப்படி சொல்லிதான் இன்னைக்கு பலர் வந்து இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. என்னால முடியல, விட்டுருங்க, என்னால உங்ககிட்ட என் குரலை எழுப்ப முடியாது. அப்படி எத்தனை காரியத்தை இன்னைக்கு விட்டு கொடுத்து இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. சலிச்சு போயிட்டீங்க இல்லையா? என் சொந்த குடும்பமே எனக்கு விரோதமா இருக்குதே, நான் பெத்த பிள்ளையே விரோதமா இருக்கே, என் புருஷன் விரோதமா இருக்காரே, மனைவி விரோதமா இருக்காங்களே, நான் என்ன செய்வேன்? ஏன் இந்த தத்தளிப்பு வந்தது? ஒரே ஒரு காரணத்தை சொல்லுவேன், என் மேல ஏறி போங்க, நான் என்னை தாழ்த்துறேன்னு நீங்க கொடுத்த இடம். இதை மறுக்கவே முடியாது. இந்த இருள் வந்ததற்கான காரணம் யாரு? இயேசுவா? இயேசுவா? அவருக்கு ஆசை எல்லாம் என்ன? தத்தளிப்பின் பாத்திரத்தை உங்கள் கையிலிருந்து நீக்கி போடணும். ஆனா யார் இதற்கு இடம் கொடுத்தது? விழித்திருந்து ஜெபித்திருக்கணும் இல்லையா? ஆண்டவர் பாதத்துல அமர்ந்திருக்கணும் இல்லையா? நான் ஜெபிச்சா என் அப்பா என் ஜெபத்தை கேட்பான்ற நம்பிக்கை இருந்திருந்தா முழங்கால் படிட்டு அதை மேற்கொண்டு இருக்கணும் இல்லையா? ஏமாற்றம் வரல, ஏன் தத்தளிப்பு நீங்கல? என்னைக்கு இது மாறணுமோன்னு அந்த சஞ்சலி அந்த சஞ்சலத்தோடையே காத்திருக்கிறீங்க இல்லையா? இன்னைக்கு என் இயேசு சொல்லுகிறார், அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை என் கர்த்தர் உங்கள் கரத்திலிருந்து நீக்கி போடுகிறார். என் கர்த்தர் நீக்கி போடுகிறார். என் கர்த்தர் நீக்கி போடுகிறார். சத்தமா, என் கர்த்தர் இன்னைக்கு தத்தளிப்பின் பாத்திரத்தை உங்கள் கரத்திலிருந்து நீக்கி போடுகிறார்.